சமீபத்திய ஆய்வு ஒன்றின்படி இந்தியர்கள் தங்களது சம்பளத்தின் மூன்றில் ஒரு பங்கை இ எம் ஐ எனப்படும் கடன் தவணை செலுத்துவதற்காக பயன்படுத்துகின்றனர். இந்தியர்களின் நிதி மேலாண்மையை புரிந்து கொள்ள பிடபிள்யூசி மற்றும் பர்பியஸ் ஆகிய நிறுவனங்கள் இணைந்து ஆய்வு மேற்கொண்டன. இந்த ஆய்வு நிதி தொழில்நுட்ப சேவைகள் அதாவது ஃபின்டெக் சர்வீசஸ், வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் அதாவது என்பிஎஃப்சிஸ் மற்றும் பிற டிஜிட்டல் தளங்களை பயன்படுத்தும் முப்பது லட்சம் நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்டது. ஆய்வின் முக்கிய அம்சங்கள். பெருநகரங்கள் மட்டுமல்லாது மூன்றாம் கட்ட நகரங்களிலும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. பங்கேற்றவர்களின் மாத வருமானம் இருபதாயிரம் ரூபாய் முதல் லட்சம் ரூபாய் வரை இருந்தது. இந்தியர்கள் தங்களது சம்பளத்தின் முப்பத்தொன்பது சதவீதம் கடன் தவணை அதாவது இ எம் ஐ மற்றும் காப்பீடு பிரீமியம் செலுத்துவதற்காக பயன்படுத்துகிறார்கள். குறைந்த வருமானம் பெறுபவர்கள் வங்கி மற்றும் என்பிஎஃப்சி போன்ற முறையான வழிகளை விட நண்பர்கள், உறவினர்கள், வட்டி அல்லது அடகு கடைகளிலிருந்து கடன் பெறுகிறார்கள். இந்தியர்களின் செலவு பிரிவுகளாக கீழ்கண்டவற்றை வகைப்படுத்தலாம். கட்டாய செலவுகள் என்பதில் கடன் தவணை, காப்பீடு பிரீமியம் ஆகியவைகள் அடங்கும். தேவையான செலவுகள் என்பதில் அடிப்படை வீட்டுத் தேவைகளான குடிநீர், மின்சாரம், எரிபொருள், மருந்துகள் ஆகியவைகள் அடங்கும். விருப்பச் செலவுகள் என்பதில் ஆன்லைன் கேமிங், உணவு ஆர்டர், பொழுதுபோக்கு ஆகியவைகள் அடங்கும். இந்த முடிவுகள் நுகர்வோர் நிதி பழக்கவழக்கங்களில் ஒரு முக்கிய மாற்றத்தை காட்டுகின்றன. இந்த பிரிவுகளில் உங்களது செலவுகள் எவ்வாறு பிரிக்கப்படுகின்றன? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யவும்.